ஸ்ரீ சித்தராய சுவாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சந்தர். எல்லாம் வல்ல பழனி பெருமான் கருணையால இந்த வாரம் படித்த ஆறு பாடலும் மீண்டும் ஒரு முறை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவிடை சமர்ப்பிப்போம். ஒரு ஆஜனம். முதல்ல பிள்ளையார் பாடல், தொடர்ந்து முத்தை தரு, அடுத்தது ஆயிரத்தி அறுபத்தி நாலு இருந்து அறுபத்தி ஒன்பது. ஓகே மீனா சாச்சி.
நானு முருகாச்சலம்.
முருகாச்சலம்.
வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். கைத்தலம் நிறை கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மல்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டு அவள் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புனம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மற்றவில் மலர் கொடு பணிவோமே. கணபதியை பணிவோமே. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிர சக்தி சரவண முத்தி கொருவித்து குருவர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து மூவர்க்கத்து அமரர் மடி பேண பத்து தலை தத்த கணிதோடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட கிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புகழ் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை பொற்புற்று எட நற்பற்ற அவுணர் வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருள்வதும் இந்நாளே. மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. முருகாசனம். இப்ப இந்த வாரத்தோடைய முதல் பாடல் ஆயிரத்தி அறுபத்தி நாலு. சரோஜாச்சி பாடுங்க.
முருகாசரணம். முருகா, காம உணர்வை நீக்கி அடியேனுக்கு நல்லுணர்வை தந்து அருள்வாய். தனன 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 தன தான தனன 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 தன தான. குருதி ஒழுகி அழுகும் அவல குடிலை இனிது புகழாலே குலவும் இனிய கலவி மகளிர் கொடிய கடிய விழியாலே கருதும் எனது விரகம் முழுது கலகமரளி அழியாமுன் கனகமயிலின் அழகு பொழிய கருணை மருவி வரவேணும். பருதிக்கு சுழல மருவு கிரியை பகிர எரிசை பணிவேலா பணில உததி அதனில் அசுரர் பதி முடுக வரும் வீரா இரதி பதியை எரி செய்தருளும் இறைவர் குமர முருகோனே. இலக கமல முகமும் அழகும் எழுத அரிய பெருமாளே. கருதும் எனது விரகம் முழுது கலக மரளி அழியாமுன் கனகமயிலின் அழகு பொழிய கருணை மருவி வரவேணும். இரதி பதியை எரி செய்தருளும் இறைவர் குமர முருகோனே. இலக கமல முகமும் அழகும் எழுத அரிய பெருமாளே. இலகு கமல முகமும் அழகும் எழுத அரிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
சூப்பர்.
முருகாசரணம்.
முருகாசனம். அடுத்தது ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து துயரம் அருணின். பாடுங்க. யார் பாடுங்க? உமாமிஸ்ரம் பாடுறீங்களா? எல்லாரும் வச்சு பாடுங்க பாடுங்க.
முருகாச்சரணம் பாடவா? முருகாச்சரணம். முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
முருகா, ரசவாதத்தால் அறிவு மயங்காமல் காத்து அருள்வாய். தனன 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 தனதான துயரமரும் நின் வறுமை தொலையும் மொழியும் அமிர்த சுரபானம். சுரபி குளிகை எளிது பெருக துவளும் எமது பசிதீர தயிரும் அமுதும் அமையும் இடுக சவ சவடி கடகம் நெளிகாரை தருக தகடொடு உருக எனும் இவ்விறகு தவிர்வது ஒரு நாளே. உயரும் நிகரில் சிகரி மிடரும் உடலும் அவுணர் நெடுமார்பும் உருவ மகர முகர திமிர உததி உதரம் அது வீர அயரும் அமரர் சரண நிகழ முறியும் முறிய எரியும் மயில் வீரா. அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே. தயிரும் அமுதும் மாமையும் இடுக சவடி கடகம் நெளிகாரை தருக தகடொடு உருகையன் விறகு தவிர்வது ஒரு நாளே. அயரும் அமரர் சரண நிகழ முறிய எரியும் மயில் வீரா. அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா.
சூப்பர் முருகாசனம். இந்த பாடல் உமாமேஷ் மேடம், எந்த திகையினும் அந்த ரா என்ன ராகம்? உமாமேஷ் மேடம் மியூட்ல இருக்கீங்க, பேசுனா கேட்காது,
ஓ சரி சரி சரி. இல்ல எந்த திகைனும் அவ குகானந்த சபை ராகம் சொல்.
தெரியாது. வாரியார் சாமி ராகத்துல போடுவார், சொல்லிருக்கேன் உங்கள்கிட்ட. ஸ்பெஷல் ராகம் சுத்த தன்யாசி.
ஓ சுத்த தன்யாசி. ஓ எந்த திகைனும் எந்த திகைனும் மலை மாறுதும் நன்னா இருக்கும் செந்தில்.
இதுவும் சுத்த தன்யாசி தான். சுவாமிகள் பாடுற சுத்த தன்யாசி கேட்டு பாருங்க, வேற லெவல், வேற லெவல்.
ஓகே எஸ். ம் ம்.
முருகாசனம். அடுத்தது ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பணிகள் பணமும். ஆஹ் மீனாட்சி பாடுங்க.
ஆ சரிண்ணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா, உடலை விட்டு உயிர் புரியும் பிரியும் முன்பாக உனது திருவடியை வழிபட்டு உய்ய அருள். தனன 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 தனத தனதான. பணிகள் பணமும் அணிகள் துயில்கள் பழைய அடிமையொடு மாதும் பகரில் ஒருவர் வருக அரிய பயணம் அதனில் உயிர் போக குணமும் மனமும் உடைய கிளைஞர் குறுகி விரைகில் உடல் போடா கொடுமையிடுமுன் அடிமை அடிகள் குளிர மொழிவது அருள்வாயே. இணையில் அருணை பழனி கிழவ இளைய இறைவ முருகோனே. எயினர் வயினின் முயலும் மயில இருகை தொழுது புனர் மார்பா அணியோடு அமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடும் வேளா. அறிவும் உரமும் அறமும் நிறம் அழகும் உடைய பெருமாளே. மாதும் பகரில் ஒருவர் வருக அரிய பயணம் அதனில் உயிர் போக குணமும் மனமும் உடைய கிளைஞர் குறி குறுகி விரைகில் உடல் போடா கொடுமையிடும் முன் அடிமை அடிகள் குளிர மொழிவது அருள்வாயே. அணியோடு அமரர் பணிய அசுரர் அடைய மடிய விடும் வேளா. அறிவும் உரமும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலமா.
சூப்பர், நல்லா பண்ணி உமாமேஷ் மேடம். இந்த பாட்டு பிருந்தாவணி.
அடுத்தது ஆயிரத்தி அறுபத்தி ஏழு சரோஜாச்சி பாடுங்க. இது வந்து பொது திருப்புகழ் வள்ளிமலைக்கு உண்டு அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. ஓகே, இது வள்ளிமலைக்கும் சொல்லிக்கலாம். ஓகேவா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் சொல்லியிருப்பேன் பொருளகத்துல. ஓகே, சொல்லுங்க, பாருங்க.
முருகா சரணம். முருகா முருகா திருவடியை தந்து அருள். தந்த தனன தந்த தனன தந்த தனன தன தான தந்த தனன தந்த தனன தந்த தனன தன தான. மைந்தரினிய தந்தை மனைவி மண்டி அலறி மதிமாய வஞ்ச மதிமாய வஞ்ச விழிகள் விஞ்சு மரளி வன்கை அதனில் ஒரு பாசம் தந்து வளைய புந்தி அறிவு தங்கை குலைய உயிர் போமுன் தம்பம் உனது செம்பொன் அடிகள் தந்து கருணை புரிவாயே. மந்தி குதிகள் அந்தண் வரையில் மங்கை மருவு மணவாழா மண்டு மசுர தண்டம் உடைய அண்டர் பரவ மலை ஓனே. இந்து நுதலும் அந்த முகமும் என்றும் இனிய மடவார்த்தம் இன்பம் விளைய அன்பின் அணையும் என்றும் இளைய பெருமாளே. பாசம் தந்து வளைய புந்தி அறிவு தங்கை குலைய உயிர் போமுன் தம்பம் உனது செம்பொன் அடிகள் தந்து கருணை புரிவாயே. இந்து நுதலும் அந்த முகமும் என்றும் இனிய மடவார்த்தம் இன்பம் விளைய அன்பின் அணையும் என்றும் இளைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர, பழனி ஆண்டவனுக்கு அரோகர.
சூப்பர், ரொம்ப இனிமையா பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. முருகாசனம்
வெற்றிவேல் முருகா சரணம் முருகா.
கமெண்ட்ஸ் மேடம். இந்த பாட்டு ரேவதி. ஓகே, அடுத்தது ஆயிரத்தி அறுபத்தி எட்டு நம்ம உறிஞ்சி டியூன் போட்டிருக்காரு மணிரங்குல.
ரேவதி ரேவதி.
பாருங்க.
ஆ okay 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 okay.
Correct, okay okay, மணிரங்கு பாருங்க.
ஒழுகு நிறத்தமோடு தோலுடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி ஒரு தாய் வயிற்றினிடையே உதித்து உழல் மாயம் மிக்கு வரு காயம் பழசாயிரை போடிளைய விருத்த பரிதாபமுற்று மடியாமுல் பரிவால் முருகாயன சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே. எழுவானகர் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி எதிரேறு மத்த மதவாரணத்தில் இனிவேறு ஒற்றமுடன் வாழும் செழு மாமணி பொன் நகர் பாழ்படுத்து செ பழசாயிரை செழு மாமணி பொன் நகர் பாழ்படுத்து செழுதி விளைத்து மதில் கோலி திடமோட் அரக்கர் கோடு போயடைத்த பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே சிறை மீள விட்ட பெருமாளே பரிபால் உள்ளத்தில் முருகாயன சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே தனநாதனத்த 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 தனதான திடமோட கோடு போயடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே. முருகாசனம்.
சூப்பர். அப்போ மணிரங்கு
செந்தில் இது இந்த ரொம்ப நாள் ஆச்சு செந்தில், இது பாடவே இல்லை. ஆனா பிருந்தாவனின்னு பக்கத்துல எழுதி வச்சிருக்கேன்.
மணிரங்கு மணிரங்கு குருஜி மணிரங்குல பாடிருக்காரு. அவங்க வந்து
ஆஹ் ஆமா ஆமா, எங்க எங்க ராகம் மணிரங்கு தான்.
உங்க ராகம் உங்க ராகம் உங்க ராகம் உங்க குருஜி உங்க ராகம் ரைட், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். உங்க மணிரங்கு அப்படியே வச்சுக்கோங்க. அவங்க குகான சபையில இதே பாட்டு ஆபோகில பாடுவாங்க. அந்த நாலாவது அடி ஆபோகில பாடும்போது ஒரு நிறுத்தம் வரும் பாருங்க, உயிர் அப்படியே பிடிச்சிரும்.
ஓ ம் ம்
பரிவா உளத்தில் முருகா எனச்சொல் பகர்வாழ்வு எனக்கு குருஜி பாடுறதும் மணிரங்குல ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
ம் ம்
பட் எகெயின் பரிவால் உளத்தில் அந்த இடத்துல ஆபோகில அந்த இடத்த கொண்டு போய் தொடுற அந்த உச்சம் இருக்கே, ஆகா ஆகா என்ன ஒரு அற்புதம், அனுகிரகம்.
ம்
முருகா என சொல் பகர்வாழ்வு எனக்கும் அருள்வாய்.
வாழ்வு எனக்கு அருமை.
ரெண்டும் ரெண்டும் ரொம்ப பிரமாதமானது, ஒன்றும் நோ டவுட்.
ஆ.
அந்த ஆபோகில அந்த இடத்துல அந்த அந்த ஒரு கட்டு, அந்த ஆபோகி ராகத்துக்கே உருவான அந்த அந்த ஒரு ஃபீச்சர் இருக்கே, அது அந்த கட்டு, அது அந்த இடத்துல அப்படி ஒரு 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 அப்படி ஒரு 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 வளைவு மாதிரி ஒரு கட்டடிச்சு அப்படி ஏறும் பாருங்க.
ம், ம், ம்.
ஆஹா,
ஆமா.
அற்புதம். சரி போதும், இதுக்கு மேல பேசுறதுக்கு நமக்கு இதுவே அதிக பிரசங்கித்தனம், இதுக்கு மேல அதுக்கு அதிக, அது ரொம்ப ஓவர் அதிக பிரசங்கித்தனம் வேண்டாம். ரைட், பிரமாதம். அவங்க ஆதித்தாளம் ஆபோகி.
ஆயிரத்தி அறுபத்தொன்பது அவங்க இவர் கேட்டிருக்காரு சார் கேடு முத்துக்குமார்.
அவர் கேட்டிருக்காரு. இல்ல இல்ல அறுபத்தி எட்டு அவங்க வந்து ஆபோகி ஆதிதாளம் பெரியவா சபை, பெரியவா சபை.
ஓ! சரி. ஓகே.
ம் ரைட், அறுபத்தி ஒன்பது அண்ணா பாட சொல்லுங்கண்ணா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா உபதேசம் அருள்வாய். தனனா தனத்த தனனா தனத்த தனனா தனத்த தனதான கருவாய் வயிற்றில் உருவாய் உதித்து முருகாய் மணக்க வலையோட கலைநூல் பிதற்றி நடுவே கருத்த தலை போய் வெளுத்து மரியாதே இருபோதும் மற்றை ஒருபோதும் இட்ட கனல் மூழ்கி மிக்க புனல் மூழ் புனல் மூழ்கி இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல்போதகத்தை மொழிவாயே. அருளாத பத்த அமராபதிக்கு வழிமூடி விட்டு அதனை மீள ஐராவதத்து விழி ஆயிரத்தன் உடன்பிடி உடனே பிடித்து முடியாதே. திருவான கற்ப தருநாடு அழித்து விபுதேசர் சுற்றம் அவை கோழி திடமோடு அரக்கர் கொடுபோய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே, சிறை மீள விட்ட பெருமாளே. முருகா சரணம்.
சூப்பர். ரெண்டு பாட்டு பிழை இருந்தது, சரியா நல்லா ரொம்ப தெளிவா இருந்துச்சு.
குறிச்சு குறிச்சுக்கிறேன்.
ஆமா, ஆனா இன்னும் முடிக்கும் பொழுது இரவாத சுத்த மறையோர் துதிக்கும் இயல் போதகத்தின் முடிவாய்,
ஆ அது அந்த ஸ்டெப் எனக்கு அந்த ஸ்டெப்ல கொஞ்சம் கன்ஃபியூசன். சாரி சாரி அது விட்டுட்டேன். Okay, thank you thank
அதையும் அப்புறம் திடமோடு அரக்கர் கொடுபோய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாள் சொல்லி முடிச்சிடும்.
okay okay thank you thank you.
முருகாசம் முருகாசம் சரோஜாச்சி அதசனாட.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் முருகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள் வாழியால் நேடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாத புவனம் ஊர்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ் தேவ பெருமாளே உளமுமாட வாழ் தெய்வ பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் முருகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் ஷண்முகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா.
முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா. ஓகே, திருக்கி விளக்கம் வள்ளியம்மாய் சொல்ல முடியுமா? தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு உங்களுக்கு, முடியுமா?
ம் முருகாச்சரணம். ஓகே சொல்றேன். முருகாச்சரணம். தன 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 தருக்கு செருக்களம் வெறுக்கோல அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்து உயர் ஊடு கூலம் உதிர்ப்பன தடித்தெழு கூல பூவி நடுக்கூற உதிர்ப்பன தலை செவி படைப்பன திரள் கையிலை சதுர் தள தள தளத்தையும் எடுத்த கடவுள் பணி சகசிரபண பத்தியும் ஒடுக்கூற நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதி புனல் குளிப்பன அரக்கர் பதம் உட்பட மிதித்தேடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படை கட்டு முறிய பொறு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன அளித்த அமுது கமலம் மொக்குவன முத்தெரி அலைக்கடல் குலுக்குவ குலக்கிரி குலுக்குவ அடித்தெழு பொறுப்பினை நெருப்பெழ விழிப்பன மதத்த அதிகிரம கம பிரவுட விக்கிரம மதத்தன மறுக்குளவு கற்பக வனத்தளர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிளவென செருகி வைத்தென மணிச்சதுர் மறுப்பின இமைப்பற விழித்த நயனத்தன வளைத்த கிரியை பொடிப்படுத்தி இபம் எட்டையும் அழைத்து அவன் அடிபட மடப்படி மடப்பிடி அணைப்பன மழை புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணி கன கணபன மதித்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்திடை பணத்தலை உடுத்தினி திருப்பவள் விருப்புரு வரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவண தருமுக பொருள் செகத்ரய முகிழ்த்த உதர திரிபுரை ஒரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கீரை திருப்புகழ் படிப்பொரு படிப்பவர் சிறப்பொடு பெறத்தகு திருத்தையில் திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்திலை உடுத்தினி திருப்பவள் விருப்புரு வரை புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவண தருமுக பொருள் செகத்ரயம் முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புலவன் சிவசிவா திருப்பூதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கீரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கீரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. வேல்முருகனுக்கு அரோகரா. திருக்கையில் வழக்க வகுப்பு பிரியனுக்கு அரோகரா.
முருகாசனம் இன்னும் நிறைய சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணணும் நீங்க முருகாசனம்.
ஆமா, ஓகே. ம்.
ரைட்டு. மீனாட்சி சித்து சொல்றீங்களா?
சரி அண்ணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்து வகுப்பு பிரியனுக்கு அரோகரா. முருகன் பெருமை சித்தர்களுள் பிரசித்தி பெற்றவர் முருகன் திருப்புகழை கற்றவரே. மிடைதரும் பிரவாள சடைபெரும் பிரவாக கமல் விமலர் கொன்றை மாலை தருண சந்திர ரேகை விரவு மணனாறு பாதார விந்த விதரண வினோத மாதாவின் மைந்தன் மீனகேதனன் உருவின் மிகுந்து அருள் தான வாரிதி சரவண சம்பவன் விகிர்தி வேதனன் மவுன சுகாதரன் அகில காரணன் அகில கலாதரன் விகசித சுந்தர சந்தன பாலித மிருகமத குங்கும கஞ்ச பயோதரி வேழமும் முளைகளும் ஆறும் பைம்புனம் மேவுறு குரமகள் மேவும் திண்புயன் விரிகடல் துகளெழ வெகுளும் விக்கிரமன் அரிதிரு மருமகன் அருமுகத்தவன் வெற்றி கொண்ட தோழன் வெற்பு ஊடுற விட்ட வென்றிவேல் முழுச்சேவகன் வெருவு நக்கீரர் சரண் என வந்தருள் முருக நிஷ்குரோத முனிகுண பஞ்சரன் மேதகு புராண வேதாங்குரன் ஓதரிய மோன ஞானாங்குரன் மிகைத்தவர் புறத்திரயம் எரித்தவர் பிரியப்பட அகத்திய முனிக்கொரு தமிழ்த்ரயம் உரைத்தவன் வேதமூர்த்தி திருத்தணி வெற்புரை ஜோதி கார்த்திகை பெற்ற விளக்கொளி வெகுளி வென்ற வேள்வி முனிவர் சங்கம் ஏற விரவும் இந்திரலோக வழி திறந்த மீளி மிக விருது மே கூறு மேவார்கள் கண்டன் விகட அசுரேசர் சாமோது சண்டன் மேக வாகன மிகுமத வெண்கய பாக சாதன நகரி புரந்தவன் விபுத தாரகன் விபுத திவாகரன் விபுத தேசிகன் விபுத சிகாமணி விபரித கஞ்ச விரிஞ்ச பராமுகன் அபிநவ கந்தன் அடைந்தவர் தாபரன் மேருவை இடிபட மோதும் சங்கிரம தாரகன் மகுட விபாடன் புங்கவன் வெயில் உமிழ் கொடியோடு வினை முகத்தினில் மயில்மிசை வருமொரு வரதன் நிர்பயன் வித்தகன் சுவாமி நிர்பாவகன் சத்தியன் பிரதாப வித்யாதரன் விரத நட்பாளர் பரியும் அசஞ்சலன் நிருத நிஷ்டூரன் நிருதர் பயங்கரன் வீரமத லோகவேல் காங்கேயன் சூரரண சூர சூராந்தகன் வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்து எனை வளர்த்து அருள் கிருபைக்கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே. வித்தகன் சுவாமி நிர்பாவகன் சத்தியன் பிரதாப வித்யாதரன் விரத நட்பாளர் பரியும் அசஞ்சலன் நிருத நிஷ்டூரன் நிருதர் பயங்கரன் வீரபத லோகவேல் காங்கேயன் சூரரண சூர சூராந்தகன் வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்து எனை வளர்த்தருள் கிருபைக்கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே. வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்து எனை வளர்த்தருள் கிருபைக்கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். அண்ணா கேட்டு.
முருகனுக்கு கரோரம். நல்லா கிடைச்சு. உருவாய் உருவாய் உழுதாய் எழுதாய் மறுவாய் முறையாய் மணியா உடியா கருவாய் உராய் கதியா விதியா குருவாய் வருவாய் அருள்வாய் குணை ஏறுமையில் இருவழியாடு முகம் ஒன்றை ஈஸ்வரனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றை கூறுமுடைய திருத்த முகம் ஒன்றை குன்று அருள் வாங்கி நின்ற முகம் ஒன்றை மாறுபடு சூர ரத்த முகம் ஒன்றை வள்ளிய மனமுடர வந்த முகம் ஒன்றை ஆறுமுகமான பொருளை அருள் வேண்டும். ஆதி அருணாச்சலம் ஆதி தணிகாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஆறு கடந்த வாழ்க அறுமுகம் வாழ்க வெற்பை குருசை தனி வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேலேறிய மங்கிய வாழ்க ஆனந்த அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம் ஸ்ரீ சித்திநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவள்ளிய சரம் முருகாச்சலம். திருப்புவள்ளவர் சீர்பாத்துடைய சந்நிதி கலந்து கொண்ட அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அடியேன் மிக பணிவான நமஸ்காரங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.